Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 2 ஏக்கர் 85 சென்ட் விவசாய நிலம் தாங்க. இந்த விவசாய நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முத முறையாக வரவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன 2 ஏக்கர் 85 சென்ட் விவசாய நிலம், சுத்த செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம். கரெக்டாக உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திலேருந்து வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் பஸ் போகிற ரூட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சுத்த செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்கு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு செம்மண்ணாக அமைஞ்சிருக்குன்றது. இதுக்குள்ளே வந்து போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாதுங்க. நம்ம தேவைன்னா ஒரு போரும் ஒரு சர்வீஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றிலும் விவசாயம் தாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே அங்கங்கே வீடு கட்டி ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் ஃபுல்லாகவே அந்தந்த தோட்டத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி பூராமே அங்கேயே ஃபேமிலியோடு ஸ்டே பண்ணி விவசாயம் பார்த்துருக்காங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் பார்த்தா நம்மளுக்கு நல்லாவே அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு அப்படியே கிளப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போதைக்கு பூரா நெல் வயல், மழை காலன்றனால நெல் வயலுமே பூரா போட்டிருக்காங்க. இந்த இடத்தோட அத்துமால்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நேராக மாடு மேயுது பாருங்க, வீடு தெரியுதுங்களா? அந்த வரப்பு மேற்கு பக்கம் அந்த வரப்பு அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நேரம் இந்த முள்ளு பிடி போட்டிருக்காங்க. அதுக்கு நேராக ஒரு வேப்பம் இது புளிய மரம் ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, கிழக்கு சைடு. இதுதான் அதோட பின் அத்துமால். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வரப்பு தான் அந்த மாடு மேயுது பார்த்தீங்களா. மாடு மேயிலேருந்து இப்படியே சுற்றியில் வந்துடும். பக்கத்தில் போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்பு எல்லா விவசாயம், காய்கறி விவசாயம் எல்லாம் பண்ணுறாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மண் சேம்பருக்கே யூஸ் ஆகுங்க. சேம்பர் செங்க காலவாசலுக்கு எடுக்கக்கூடிய மண் தான். சரியான ரெட் சாயில் மண். இதை வாங்கி அப்படியே நம்ம உழுது விட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முள் செடி தான் இருந்துச்சு. அதை பூரா இப்போ தான் ஜேசி வச்சு பிடுங்கி பூராமே ஓரம் கட்டி வச்சுருக்காங்க. இனி நீ வாங்குறவங்க ரொட்டேட்டர் வச்சு அப்படி ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு ஒரு போர் சர்வீஸ் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா எல்லா விவசாயமுமே தென்னை, வாழை, காய்கறி, மக்காச்சோளம் எந்த விவசாயம் வேணாலும் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் அப்படியே அமைச்சிருக்குங்க. நமக்கு கரெக்டாக நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரூட்லேருந்து வெறும் ஒரு 3/4 கிலோமீட்டர், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 3/4 கிலோமீட்டர் தாங்க வரும். 3/4 கிலோமீட்டர் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து அப்படியே நம்ம இடத்துல வந்து நம்ம இறங்கிக்கலாம். இதுக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் வந்து 17 லட்சம் 18 லட்சம் இந்த இதெல்லாம் விழுகுது. 50 லட்ச ரூபா 2 ஏக்கர் 85 சென்ட்டுக்கு சேர்த்து மொத்தம் 50 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். நேரடி சிட்டிங்கில் நம்ம குறைச்சே பேசிக்கலாம். உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏக்கர் 17 லட்ச ரூபா இந்த ரேஷியோவில் தான் நம்மளுக்கு வரும். நீங்கள் நேரடியாக வாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் தொடர்ந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நேரமுமே நான் வந்து உங்களுக்கு நேரடி சிட்டிங் மட்டும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். இடத்த நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எப்போனாலும் நாங்கள் வந்து நேரடியாக கூப்பிட்டு போய் காட்டுறோம். இந்த மண்ணையுமே நான் காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் எந்தளவுக்கு ரெட் சைடாக இருக்குன்றத, எந்த அளவுக்கு ரெட் சைடுன்ற பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு செம்மண்ன்றதை. இந்த ஏரியா ஃபுல்லாக இதே மாதிரி தான் மண் இருக்கும். சுத்த செம்மண் தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் அந்த ரோடு நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, ஒரு தார் ரோடு, இதுதான் தார் ரோடு. அப்படியே நேராக போனீங்கன்னா அந்த தென்னை மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த தென்னை மரத்துக்கு பின்னாடி தான் பஸ் போகக்கூடிய ரோட்டு. நம்ம தார் ரோட்டில் அப்படியே நம்ம இடத்துக்குள்ளேயே இறங்கிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோ கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.